Hi, hello beautiful souls. நான் எனது வாழ்க்கையை அழகாகவும், சூப்பராகவும், செம்மையாகவும், ஹாப்பியாகவும் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நொடியும் அனுதினமும் சூப்பராக கொண்டாடிட்டு இருக்கேன் அப்படிங்கிற ஒரு விஷயத்த உங்கள் மைண்டுக்குள்ளே எப்போ பார்த்தாலும் பதிவு பண்ணிகிட்டே வைங்க. ஒரு நாள் இல்லை ஒரு நாள் கண்டிப்பாக நீங்கள் சந்தோஷமாக கொண்டாடக்கூடிய ஒரு நாள் விரைவில் அருகாமையில் தாங்க இருக்குது. இன்றைக்கி நம்ம என்ன ரீடிங் பார்க்க போகிறோம் அப்படின்னா, இது வரைக்கும் நிறையா பேர் கேட்டுட்டு இருந்த ஒரு விஷயம், நான் இது வரைக்கும் போடாத ஒரு விஷயம், செப்பரேட்டாக இதுக்குன்னு நான் போடலை. நோ கான்டாக்டில் அந்த பக்கம் என்ன விஷயம் ஓடிட்டுருக்கு, ஏன் அவங்க நோ கான்டாக்ட் பண்ணல, என்ன தீவிரமாக அவங்க மைண்டில் இருக்குது அப்படிங்கிறதாங்க பார்க்க போகிறோம். பைல் 1, பைல் 2. இதில் வந்து காளிமா இருக்கிற அந்த பைல் சூஸ் பண்ணிங்கன்னா பைல் 1, இந்த பக்கம் இருக்கிற சிவாப்பா சூஸ் பண்ணிங்கன்னா பைல் 2, பைல் 1, பைல் 2. இதில் வந்து நான் ஏன் இவ்வளோ நாளாக நான் இந்த ரீடிங் கொடுக்கல அப்படின்னா, இதில் உண்மையான நிறையா விஷயங்கள் வெளியில் வருங்க. இந்த ரீடிங் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப மனசெல்லாம் கஷ்டப்படாதீங்க. அந்த பக்கம் என்ன உங்கள் பர்சன் மைண்டில் இருக்குது அப்படிங்கிற ஒரு விஷயத்த தெளிவுபடுத்துகிறோம். இது ஜென்ரல் ரீடிங் தான். பாசிட்டிவும் வரலாம், நெகட்டிவும் வரலாம், அப்பட்டமான உண்மையும் வரலாங்க. அதனால் எந்த விஷயமும் பெருசாக எடுத்துக்காதீங்க. ஜஸ்ட் ஒரு சும்மா பாருங்கள், கைடன்ஸை, நல்ல கைடன்ஸை எடுத்துக்கோங்க. கொஞ்சம் ஜாக்கிரதையாக லைஃப்பை கொண்டு போங்க. அந்த பக்கம் என்ன நடக்குதுங்கிற ஒரு விஷயத்தை மட்டும் தெரிஞ்சுக்கலாங்க. அதுக்காக வாழ்க்கையை தொலைஞ்சு போன மாதிரி நிறையா வந்து மனசு உடஞ்சி போய் இருக்காதீங்க. நான் டிஸ்க்ளைமராக இதை சொல்கிறேன். இது ஜஸ்ட்டு இப்போதைக்கு அவங்க மைண்டில் இருக்கிற ரீடிங் தாங்க. பர்சனல் ரீடிங்கில் தான் நம்ம வந்து ஃபுல்லாக அவங்கள பற்றின ஒரு அனலைஸ் பண்ண முடியும். இப்போ வந்து பைல் 1 செலக்ட் பண்ணவங்க உங்கள் பர்சன் மைண்டில் நீங்கள் இருக்கீங்களா, இப்போ அங்கே என்ன ஓடிட்டுருக்கு, எதில் வந்து அவங்க கான்சன்ட்ரேஷன் பண்ணிகிட்ருக்காங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்தை தெளிவாக பார்க்கலாங்க. டிஸ்க்ளைமர் எப்பயுமே மறந்துடாதீங்க, ஞாபகம் வச்சுக்கோங்க. ஏன்னா இதில் அப்பட்டமாக நிறைய விஷயங்கள் உண்மையாக வெளிப்படும். உங்களுக்கானதுன்னு ரொம்ப கஷ்டப்படாதீங்க, லைட்டாக எடுத்துக்கோங்க லைஃப்பை. இப்போதைக்கு உங்கள் பர்சன் வந்து கெரியரில் தாங்க ஏதோ ரொம்ப ஹார்ட் ஒர்க் போட்டு நிறைய விஷயங்கள் பண்ணிகிட்ருக்காங்க. அதுக்குண்டான ஒரு ஃப்ரூட்ஃபுல்னஸ் கிடைக்கல அப்படின்னு சொல்லிட்டு அதை நினச்சி வந்து கவலைப்பட்டுட்ருக்காங்க. அதில் தான் இருக்குது. இதில் வந்து லவ்வுக்காக தான் நான் ஸ்பிரிட்டுக்கிட்ட கேட்டேன். பட் வந்து கெரியர் பேஸில் கெரியர் ஓரியன்டாக இருக்கிறாங்க. ரொம்ப வந்து ஒரு பேஷனேட்டாக வந்து அதிலே உள்ளே இறங்கிட்டாங்க. ஹார்ட் ஒர்க் போடுறாங்க, விடாமுயற்சியாக வந்து அந்த ஒரு விஷயத்தின் மேலே தான் ஃபோக்கஸ் இருக்குது. காதல் பக்கம் ஃபஸ்ட்டு கார்டில் எனக்கு தெரியல. ஃபர்தராக கார்டு எடுக்கும்போது என்ன கார்டு வருது, உங்கள் மேலே லவ் இருக்கா இல்லையா, ஒரு ஓரத்துலையாவது எங்கேயாவது அங்கங்கே ஒட்டியிருக்கான்னு பார்க்கலாம் அப்படின்னா, அவங்க ஏதோ ஒரு விஷயத்துக்காக நியாயம் கேட்குறாங்க. அது எந்த விஷயம் அப்படிங்கிறது வந்து ஃபர்தராக தான் நமக்கு தெரிய வரும். அவங்க வந்து ஸ்ட்ரெயிட் ஃபார்வேர்டு தான். நிச்சயமாக வந்து உங்கள் பர்சன் வந்து ஸ்ட்ரெயிட் ஃபார்வேர்டு, ஒரு டிசிப்ளினான பர்சன் அப்படிங்கிறது வந்து இப்போதைக்கு டேரட் எனர்ஜியில் தெரியுது. பட் போக போக தான் அவங்க வந்து எப்படிப்பட்டவங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் தெரியல. இது கெரியரில் கூட அவங்க டிசிப்ளினாக இருக்கலாம். எல்லா ஒவ்வொரு ஃபீல்டு இருக்கு இல்லையா, லவ்னு ஒரு ஃபீல்டு, கெரியர்னு ஒரு ஃபீல்டு. கெரியரில் ரொம்ப டிசிப்ளினான பர்சன். அவங்க வந்து கெரியரில் ஏதோ ஒரு நியாயம் கேட்குறாங்க. நிச்சயமாக வந்து நீங்கள் வந்து உங்களோட பர்சன் வந்து ஒரு வெல்த்தான ஒரு பர்சன் தான்.
அதை ஃபோக்கஸ் பண்ணி தான் இப்போ அவங்களோட லைஃப் வந்து மூவ் ஆன் பண்ணிகிட்ருக்காங்க. ஏதோ ஒரு கெரியரில் ஏதோ ஒரு விஷயம் வந்து அவங்களுக்கு பிடிக்காத மாதிரி சில விஷயங்கள் போயிட்டுருக்கு. அதுக்கு நியாயம் கேட்டு அந்த ஒரு ஃபோக்கஸில் தான் இப்போ இருக்காங்க. கெரியர் ஓரியன்டாக தான் இருக்குது. இது வரைக்கும் நோ கான்டாக்டில் அவங்க மைண்டில் என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தா, கெரியர் சம்மந்தப்பட்ட அதை இம்ப்ரூவைசேஷன் பண்ணக்கூடிய சில எண்ணங்கள் தான் இருக்குது அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து தெரிய வருது. ஆனால் வந்து ஸ்பீடு எடுத்து வருது. ஏதோ ஒரு விஷயம் வந்து ஸ்பீடு எடுத்து கண்டிப்பாக வந்து உங்களை நோக்கி வருது. அதுவும் வேகமாக வருது, மூமெண்ட் எடுத்துருச்சு அப்படின்றாங்க. உங்களுடைய காதலா அல்லது கெரியரா அப்படிங்கிறது இன்னமும் வந்து கிளாரிஃபிகேஷன் வந்து கைட் வந்து கிடைக்கல. உங்கள் பர்சன் ரொம்ப கல்லூரி மங்குத்தனம் அப்படின்னு சொல்லுவாங்க தெரியுங்களா? எதையுமே வந்து டக்குன்னு அவங்க கிட்டேருந்து அவங்க மைண்டுக்குள்ளே என்ன இருக்குன்னு எடுக்க முடியல எனக்கு. எனர்ஜியில் நானும் ப்ரேயர் பண்ணிட்டு தான் எடுக்கிறேன். பார்ப்போம் இன்னும் ஃபர்தராக இது வந்து உண்மையாக உங்களை லவ் பண்ணுறாங்களா, இல்லை உண்மையாக உங்களை மிஸ் பண்ணுறோன்னு நினைக்கிறாங்களா அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து இன்னும் ஃபர்தராக எனக்கு வேணும். ஸ்பிரிட் நீங்கள் கிளாரிஃபிகேஷன் கொடுங்க, எனக்கு இன்னும் தெளிவு கிடைக்கல. நோ கான்டாக்டில் பைல் 1 செலக்ட் பண்ண பர்சனோட பர்சன், அவங்களுடைய லவ் பண்ணுற பர்சன் வந்து இப்போ என்ன மனநிலையில் இருக்காங்க, எனக்கு தெளிவான ஒரு கைடன்ஸ் வேணும், ப்ளீஸ் ஸ்பிரிட் சொல்லுங்கள் ப்ளீஸ் அப்படின்னு கேட்டாச்சு. என்ன வந்திருக்கு அப்படின்னா, ரொம்ப சோகமாக இருக்காங்கங்க. ஏதோ ஒரு விஷயம் குறித்து உங்களுக்குள்ளே ஏதாவது உங்கள் காதல் வாழ்க்கையில் நிறையா விஷயங்கள் வந்து மோதலாக இருந்திருக்கலாம். அது வேண்டாம் அப்படின்னு தூக்கி போட்ட மாதிரி தான் இருக்குது. இப்போதைக்கு எனக்கு கரியர் தான் பெருசு அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து நிறைய தெரியுது. உங்களுக்குள்ளே நிறையா கிளாஷஸ் இருக்கலாம், மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கலாம். நீங்கள் ஏதாவது ஒரு விஷயம் அவங்களுக்கு வந்து கேட்டிருக்கலாம். அது வந்து அவங்களுக்கு வந்து மனசு உடஞ்சி போச்சு. அந்த வார்த்தைகள் வந்து அவங்கள காயப்படுத்தியிருக்கிற மாதிரி இருக்குது. எனக்கு ஒன்றும் வேணாம் போ அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. எனக்கு காதல் வேணாம் அப்படிங்கிற மாதிரி அந்த காயங்கள் வந்து ரொம்ப போட்டு அவங்கள காயங்களாக மாற்றிட்டுருக்கு. இப்போ அது மட்டும் இல்லாமல் கெரியர் வேறு அவங்களுக்கு வந்து இன்னொரு ஒரு பேர்டனாக இருக்குது. அதனால் காதலை இப்போ தூக்கி போட்ட மாதிரி தான் தெரியுது எனக்கு. அவங்களோட ஃபேமிலி பிரச்சனை தான் பெரிய பிரச்சனை. அந்த ஒரு சுமையில் தான் இப்போ இருக்காங்க. அடுத்த கார்டு இன்னும் கிளாரிஃபிகேஷன் வரலையா? அந்த பக்கம் உங்களை லவ் பண்ணுறாங்களா இல்லையா, உண்மையாக உங்களை நேசிக்கிறாங்களா, எங்கேயாவது ஒரு ஓரத்துலையாவது காதல் அப்படி இப்படின்னு ஒட்டிகிட்டு இருக்கா அப்படிங்கிற ஒரு விஷயம் தெளிவான பைல் 1 செலக்ட் பண்ணவங்களுக்கு தெளிவான ஒரு முடிவு. Please spirit. நீங்கள் வந்து ஒரு ஸ்ட்ரென்த்தான ஒரு ஆளுங்க, ஒரு கரேஜான ஒரு பர்சன், தைரியமான ஒரு ஆளுங்க. நீங்கள் எதையுமே பேஷன் ஒரு விஷயம் ஆரம்பிச்சிங்கன்னா முடிக்காமல் விட மாட்டீங்க. நிறைய பவர் இருக்குது. ஃபோக்கஸ் இது அடிக்குது பாருங்கள், கவுலி அடிக்குது. ஃபோக்கஸான ஒரு பர்சனுங்க. இந்த வாழ்க்கை வந்து இந்த லவ் உங்களுக்கு இருக்கா இல்லையா அப்படிங்கிற கன்ஃபியூஷனில் இப்போ ஃபோக்கஸ்லாம் இல்லாமல் ஏதோ ஒரு கன்ஃபியூஷன் ஸ்டேட்டில் இருக்கீங்க. அடுத்த கார்டு என்ன? இன்னும் தெளிவு வரலையே. உங்களுடைய பர்சன் மைண்டில் என்ன இருக்குது? உங்கள் மேலே காதல் இருக்கா இல்லையா?
யூனிவர்ஸே குழம்பி நிற்கிற மாதிரி உங்கள் பர்சன் மைண்ட்லேருந்து ஒரு கார்டு கூட எடுக்கவே முடியலங்க. நீங்கள் வந்து ஏதோ ஒரு விஷயத்துக்காக வந்து தெளிவு கேட்குறீங்க. எனக்கு இப்படி பண்ணிட்டியே, எனக்கு நியாயம் கொடு, ஏன் அப்படி பண்ண அப்படிங்கிற சில விஷயங்கள் தான் வந்து நீங்கள் கேட்டிருக்கீங்க. அதுதான் வந்து அவங்க ஓடிட்டாங்க. ஓடிட்டு இப்போ வந்து வந்து கவலைப்படுறாங்களா என்னங்கிறதே பார்க்கலாம். அடுத்த கார்டு வந்து காதல்லாம் இருக்குது, உங்கள் மேலே லவ்வெல்லாம் இல்லாமல் இல்லை, அதை கொடுக்கணும், உங்ககிட்ட வந்து சேரணும் அப்படிங்கிற ஒரு விஷயம்லாம் இருக்குது. அதுக்குண்டான முயற்சிகள் எடுக்கிறாங்களா அப்படிங்கிறதான் நம்ம வந்து பார்க்கணுங்க. காதல் வந்து உங்களுக்கு ஆஃபர் கொடுக்கணும், உங்ககிட்ட வரணும், உங்ககிட்ட பேசணும், உங்ககிட்ட காதலை சொல்லணும், உங்ககிட்ட சர்ப்ரைஸாக வரணும், அந்த மொமெண்ட் வந்து கொடுக்கணும், இதெல்லாம் வந்து நினைக்கிறாங்க. எமோஷனே இப்போ தான் வந்து ஸ்டார்ட்டே ஆகுது. ரொம்ப கஷ்டப்பட்டு ஒரு ஓரத்தில் இருக்கும் போல இருக்குது உங்களுடைய நினைவுகள். லீப் ஆஃப் ஃபெய்த் கண்டிப்பாக எடுக்கணும்னு நினைக்கிறாங்க. கண்டிப்பாக அவங்க வந்து இதில் ஏதாவது ஒரு விஷயம் நம்ம செஞ்சு தான் ஆகணும். இவ்வளோ நாள் நம்ம வந்து காக்க வச்சுட்டோம், இவ்வளோ நாள் பிரிஞ்சிருக்கோம். ரொம்ப நாளாக யோசிச்சுட்டு இருக்காங்கங்க, உங்ககிட்ட வரலாமா வேணாமா, வந்தால் சரியாக இருக்குமா, நம்ம பண்ண விஷயங்கள் வந்து இப்படி போனால் கரெக்டாக இருக்குமா, நிறைய யோசிக்கிறாங்க. நிறைய சிந்தனை பண்ணி தான் உங்களுக்கு இந்த ஆஃபரை எடுத்துகிட்டு வரலாம் அப்படிங்கிற ஒரு விஷயம். ஆனால் கெரியர் மைண்டட் பர்சன் தாங்க ஜாஸ்தி. கெரியர் தான் முக்கியம். செகண்டாக தான் நீங்கள் இந்த மெசேஜ் எடுக்கவே எனக்கு போதும் போதும்னு ஆயிடுச்சு. அவங்க கிட்டேருந்து அவங்க மைண்டில் வந்து நீங்கள் இருக்கீங்களா அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து ரொம்ப தள்ளி தான் வந்திருக்கு. ஓகே, அடுத்தது வந்து இந்த சேனலிங் மெசேஜில் கண்டிப்பாக அவங்க மைண்டுக்குள்ளே என்ன நடந்துகிட்ருக்கு, உங்கள் ரெண்டு பேருக்குள்ளே என்ன கிளாஷஸ் ஓடிட்டுருக்குது, கண்டிப்பாக இதில் நிறையா விஷயங்கள் வந்து உங்களுக்கு ரெசனேட் ஆகலாம், ரெசனேட் ஆகாமலும் போகலாம். ஆனது ஒரு ஃப்ரீயாக எடுத்துக்கோங்க, ஃப்ரீ மைண்டாக பாருங்கள். எதுவுமே இது ஒரு கைடன்ஸாக எடுத்துக்கோங்க. இது வந்து எனக்கு தான் சொல்லிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி நினைக்காதீங்க. எல்லாமே வந்து ஒரு டைம் வந்து ஹீல் பண்ணுங்க. இது ஜஸ்ட்டு உங்களை கைட் பண்ணுறதுக்கு தான். என்னோடய ரீடிங் எப்பயுமே வந்து ஒரு தப்பான ஒரு விஷயம் கார்டு வந்தால் கூட அதை வந்து நீங்கள் அதை பாசிட்டிவாக தான் பார்க்கணும். கொஞ்ச நாளைக்கு அந்த மாதிரி ஒரு விஷயங்கள் நடக்கும். நம்மளை மாற்றிக்கிறதுக்கு உண்டான சில டைம் வந்து நம்ம கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக. இது சேனலிங்கான மெசேஜ். உங்கள் பர்சன் மைண்டில் உண்மையாக என்ன இருக்குது, உண்மையாக அவங்களுக்குள்ள என்ன கிளாஷஸ் ஓடிட்டுருக்கு, எதனால் அவங்க உங்களை வந்து உங்களை விட கெரியர் ஃபஸ்ட்டு சூஸ் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் கண்டிப்பாக பார்க்கணுங்க. ஏன்னா எனக்கு எப்பயுமே கிளாரிட்டி வேணும். அதனால தான் நான் நோ கான்டாக்டே நான் எடுக்கலை. ஏன்னா உண்மை நிறையா வரும், நிறையா பேருக்கு மனசு ரொம்ப கஷ்டப்படும் அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்காக தான் நான் நோ கான்டாக்ட் வந்து எடுக்காமலே இருந்தேன். பட் நிறைய பேர் வந்து நோ கான்டாக்ட் கேட்டிருக்காங்க. உங்கள் பர்சன் வந்து நீங்கள் ரெண்டு பேரும் வந்து ஸ்பெண்ட் பண்ணிங்கள்ல அந்த டைம்லாம் வந்து சேர்ந்து ஸ்பெண்ட் பண்ண அந்த டைம்லாம் வந்து அவங்க பகல் கனவு கண்டுட்டுருக்குறாங்க. உங்களை நினைக்கல அப்படிங்கிற மாதிரிலாம் இல்லைங்க, உங்களெல்லாம் நினைக்கிறாங்க. எனர்ஜி வைஸ் அவங்கள்ட்டேருந்து எடுக்க முடியலையே தவிர சேனலிங்கான மெசேஜ் வந்து கண்டிப்பாக நீங்கள் ரெண்டு பேரும் சுற்றின இடங்கள், பழகின அந்த போன இடங்கள் எல்லாத்தையுமே அவங்களாம் வந்து பகல்லே வந்து கனவு மாதிரி படம் மாதிரி ஓட்டிகிட்ருக்குறாங்க. மறக்கலை அப்படிங்கிற ஒரு விஷயம் இங்கே தெளிவாக வந்துச்சு. அப்போ மறந்துட்டாங்களா நீங்கள் யாராவது நினச்சிட்டு இருந்தீங்கன்னா இல்லை, மைண்டில் இருக்குது. நீங்கள் ஒருத்தங்க இருக்கீங்க. அடுத்தது வந்து நீங்கள் வந்து பார்க்குற நீங்கள் வந்து கடவுளால் வந்து கைட் பண்ணப்பட்டவங்க தாங்க நீங்கள். உங்களுடைய ஆன்சிஸ்டர்ஸும் உங்களுக்கு நிறையா வந்து பாதுகாப்பு கொடுக்குறாங்க, கைட் பண்ணுறாங்க. அதனால தான் இந்த மாதிரி ஒரு ரீடிங்குள்ளே வந்திருக்கீங்க. கஷ்டமான ஒரு சூழ்நிலையில தான் டேரோ ரீடிங் பார்க்க வந்திருப்பீங்க. உங்களை வந்து அவங்க வந்து பழைய ஃபோட்டோஸு, மெசேஜஸ்லலாம் வந்து உங்களை தேடுறாங்க. தேடல அப்படின்னு இல்லை, சேனலிங்கான மெசேஜஸில் உங்களை நினைக்கிறாங்க, தேடுறாங்க. ஏதோ ஒரு சீக்ரெட் ரிலேஷன்ஷிப் இருக்குது அவங்கக்கிட்ட. அதுதான் வந்து அவங்களோட கேரக்டர் வந்து ஸ்பாயில் ஆகிடுச்சு. அந்த விஷயம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கலாம், நீங்கள் என்ன ஏதுன்னு கேட்டிருக்கலாம். அதான் டேரோ எனர்ஜியில் வந்திருக்கு. பைல் 1 செலக்ட் பண்ணவங்களுக்கு உங்களுடைய பார்ட்னர் ஏதோ ஒரு சீக்ரெட் ரிலேஷன்ஷிப்பில் இருக்காங்க. அதுதான் வந்து ஸ்பாயில் ஆகிருக்கு அவங்க கேரக்டர்னு சொல்கிறாங்க. இப்போ வந்து அந்த ரிலேஷன்ஷிப்லேருந்து வெளியில் வந்துட்டாங்களான்லாம் தெரியல. இப்போதைக்கு நான் வந்து சந்தோஷமாக இல்லை, நீ இல்லாமல் சந்தோஷமாக இல்லை அப்படிங்கிற ஒரு மெசேஜும் வந்திருக்கு. அங்கே என்ன நடந்தது அப்படிங்கிற ஒரு விஷயம்லாம் நம்ம டிஸ்கஷன் பண்ணலைங்க. இந்த ரீடிங் உங்கள் பர்சன் மைண்டில் நீங்கள் இருக்கீங்களா, அங்கே நோ கான்டாக்டில் அந்த பக்கம் என்ன நடக்குது? Sorry, I hide my true self from you, but you find out. நான் என்னோட உண்மை முகத்தை மறைத்து வைத்து விட்டேன், பட் நீ கண்டுபிடித்து விட்டாய் அப்படிங்கிறாங்க. மன்னிப்பும் கேட்குறாங்க. நிறையா விஷயங்கள் தவறுதலாக அந்த பக்கம் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற கன்ஃபர்மேஷன் அவங்களே கொடுக்குறாங்க. I have sleepless nights, your thoughts haunted me. எனக்கு வந்து இரவுகளில் என்னால் தூங்கவே முடியல, உன்னுடைய எண்ணங்கள், நினைவுகள், தாட்ஸ் தான் என்னை ஆக்கிரமித்து இருக்கிறது அப்படிங்கிறாங்க. உங்களை நினைக்கிறாங்க. I am not good person like you think, have a lot of bad character. அவங்களே ஒத்துக்கிறாங்கங்க. எனக்கு நிறையா கெட்ட பழக்க வழக்கம் இருக்கிறது அப்படிங்கிறாங்க. இதுக்கு மேலே அவங்களோட சேனலிங் மெசேஜெல்லாம் இன்னும் பார்க்க வேணாம்னு நினைக்கிறேன். நிறையா உங்களுக்கு கிளாரிஃபிகேஷன் கண்டிப்பாக கிடைச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். அவங்களோட கேரக்டர் வந்து அவங்களே சொல்லிட்டாங்க. இனிமேல் வந்து சூஸ் பண்ணுறது, இல்லை வெயிட் பண்ணுறது, இல்லை ஃபாலோ பண்ணுறது, அதெல்லாம் வந்து அது உங்கள் விருப்பம். இப்போதைக்கு வந்து நம்ம வந்து அவங்களோட கேரக்டர் வந்து பைல் 1 செலக்ட் பண்ணவங்களும் இந்த மாதிரி விஷயங்கள்னால நீங்கள் கிளாஷஸ் ஆகிருக்கலாம், உங்களுக்குள்ளே நோ கான்டாக்ட் இருந்திருக்கலாம், அல்லது இப்போதைக்கு உங்கள் சுச்சுவேஷனில் அப்படி ஒரு விஷயம் நடந்திருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி தாங்க எனக்கு இங்கே எனர்ஜி வைஸ் பேஸ் ஆகுது. இது பர்சனல் ரீடிங்கில் தான் தெரியும், இது ஜென்ரல் ரீடிங். ஓவராலாக நீங்கள் பார்க்குறவங்க லவ் ரீடிங் குறித்து பார்க்குறவங்களோட எனர்ஜி பேசிஸில் கூட இது வரலாங்க. அதனால் எதையும் பெருசாக உங்களுக்கானதுன்னு நினச்சி கஷ்டப்படாதீங்க. கஷ்டப்படுறதுக்கு அப்படிங்கிறது டேரோ ரீடிங் கிடையாதுங்க. உங்களை கைட் பண்ணுறதுக்கு மட்டும்தான், நல்ல வழியில் உங்களை கூட்டிகிட்டு போகிறதுக்கு தான். விஷுவலைஸ் பண்ணுங்கள். உங்களை ஃபஸ்ட்டு நீங்கள் விஷுவலைஸ் பண்ணி உங்களுக்கு என்ன வேணும் அப்படிங்கிற பார்க்குற நீங்கள் என்ன வேணுங்கிறத ஃபஸ்ட்டு வந்து விஷுவலைஸ் பண்ணுங்கள். எந்த விஷயம் உங்களுக்கு வேணும், எந்த விஷயம் உங்களுக்கு முக்கியத்துவமாக வேணும். இப்போ ஓரளவுக்கு உங்களுக்கு கிளாரிஃபிகேஷன் கிடச்சிருக்கும். உங்களுக்கு இனிமேல் இந்த வாழ்க்கையில் எது தேவை அப்படிங்கிறத நீங்கள் வந்து விஷுவலைஸ் பண்ணுங்கள்.
இப்போ வந்து உங்களுக்கு உண்டான ஜேர்னி இப்போ வந்து நம்புங்க. கடவுள் சில விஷயங்களுக்கு சில பாடங்கள் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க அப்படின்னா சில விஷயங்கள் உண்மைன்னு நம்புங்க. அந்த ப்ராசஸில் போங்க, கடவுளை தேடி போங்க, கடவுளை பிடிச்சிக்கிட்டு போங்க. சில கஷ்டங்கள் நம்ம வாழ்க்கையில் வருது அப்படின்னா சில மாற்றங்கள் நம்ம வாழ்க்கையில் கொண்டு வரணும்னு விதிக்கப்பட்ட விதியாக கூட இருக்கலாம். பயணத்தை வந்து கடவுளோட கொடுத்த அந்த பயணத்தை வந்து நம்பி போங்க, கடவுள் கையை பிடிச்சிட்டு போங்க. நிச்சயமாக கடவுளோட சப்போர்ட் இருக்குது உங்களுக்கு. யார்கிட்டே இருந்தும் உங்களுக்கு சப்போர்ட் இல்லைன்னா கூட, மனிதர்களிடமிருந்து கூட, இந்த 3D world மனிதர்கள்கிட்ட உங்ககிட்ட சப்போர்ட் இல்லை, ஒரு நம்பிக்கை இல்லை அப்படின்னா கடவுள் உங்களுக்கு சப்போர்ட்டாக இருக்காங்க. அந்த சப்போர்ட் உங்களுக்கு எப்பப்பெல்லாம் தேவையோ கடவுளே உங்களுக்கு இறங்கி வந்து கொடுக்குறாங்க. அதை ஃபஸ்ட்டு நீங்கள் பிலீவ் பண்ணுங்கள், ட்ரஸ்ட் பண்ணுங்கள், மனசு உடஞ்சி போயிட வேண்டாம். பைல் 1 செலக்ட் பண்ணவங்களுக்கு நிறைய கார்ட்ஸ் வந்திருக்கு. இது ஜஸ்ட்டு வந்து ஒரு ஓவரால் எனர்ஜி தான். இப்பயும் சொல்கிறேன், திரும்ப திரும்ப சொல்கிறேன், இது உங்களுக்கானதுன்னு எடுத்துகிட்டு கஷ்டப்படாதீங்க. உங்களுக்கான எனர்ஜி ரீடிங் அப்படின்னா யார் யாருக்கு சேரணுமோ அவங்களுக்கு மட்டும்தான் இந்த எனர்ஜி ரீடிங் போய் சேரும். உங்களுக்கானதுன்னு ரொம்ப ஃபோர்ஸ் பண்ணி எடுத்துக்கிட்டு கஷ்டப்படாதீங்க. எனர்ஜி வைஸ் வந்து தனித்தனியாக ஒவ்வொருத்தங்களுக்கும் மாறும். ஓகே, அடுத்தது வந்து காளிமா கார்ட்லேருந்து என்ன மெசேஜஸ் உங்களுக்கு வரமாக வந்திருக்கு அப்படின்னு பார்க்கலாம். என்ன நீங்கள் வந்து அந்த வரத்தை பிடிச்சிட்டு போகிறது தான் உங்களுக்கு வந்து லைஃப் நீங்கள் வந்து ஃபர்தராக மூவ் பண்ணுறதுக்கு உங்களுக்கு சுரேஷ்வர் காளிமா கார்ட்லேருந்து வந்திருக்காங்க. உங்கள் ப்ரேயர்ஸ்லாம் நிச்சயமாக கடவுள் கேட்குறாங்க. அஃபர்மேஷன் பண்ணுங்கள், ஓகேவா? உங்களுக்கு என்ன வேணும்னு அஃபர்மேஷன் பண்ணுங்கள். அதுதான் விஷுவலைசேஷனில் வந்தது. நடந்து முடிஞ்ச விஷயங்கள் எல்லாத்தையுமே மறந்துடுங்க. உங்களுக்கு என்ன விஷயம் வேணும் நீங்கள் அதை வந்து விஷுவலைசேஷன் பண்ணுங்கள், அஃபர்மேஷன் பண்ணுங்கள். கடவுள் வந்து உங்கள் கூட இருக்காங்க. உங்களுடைய ப்ரேயர், உண்மையான உங்களுடைய ப்ரேயர் வந்து கடவுள்கிட்ட காதில் போய் சேர்ந்துடுச்சு. நம்பிக்கையோடு வாழ்க்கையை பயணத்தை நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுங்கள். முடிஞ்சு போகலை எதுவும், இனிமேல் தான் இருக்குது உங்களுக்கு வாழ்க்கை. இப்போதைக்கு நடந்த விஷயங்கள்லாம் ஏதோ தப்பு பண்ண மாதிரி உங்களுக்கு பாவமாக இருந்ததுன்னா அதெல்லாம் வந்து அந்த பாவத்தெல்லாம் வீரபத்ரா அப்படிங்கிற காளிமா கார்ட்லேருந்து வந்து அழிச்சிட்டாங்க. சில மாற்றங்கள் நல்லது தான், அதை வந்து ஏற்றுக்கொண்டு போங்க. சில வாழ்க்கையில் சில பாடம், சில பயணம் கற்றுக்க வேண்டி உங்களுக்கு எழுதப்பட்ட ஒரு விதிக்கப்பட்ட ஒரு விதியாக இருந்ததுன்னா அதை ஏற்றுக்கோங்க. சரண்டர் மோட் வந்து ஏற்றுக்கோங்க. இப்போ வந்து pile 2, welcome to pile 2. Pile 2 select பண்ணவங்களுக்கு நான் எல்லாமே கார்ட்ஸ் வந்து தனித்தனியாகவே எனர்ஜைஸ் பண்ணிட்டேன். பைல் 2 செலக்ட் பண்ணவங்களுக்கு உண்டான கார்ட்ஸுங்க. நான் அதனால தான் வந்து நோ கான்டாக்ட் சுச்சுவேஷனுக்கு எல்லாமே தனித்தனியாக செப்பரேட் பண்ணிட்டேன். பைல் 1க்கு உண்டான கார்ட்ஸ் தனியாக, பைல் 2க்கு உண்டான கார்ட்ஸ் தனியாக. பைல் 2 செலக்ட் பண்ணவங்களுக்கு உங்களுக்கு என்ன எனர்ஜி வந்து வருது அப்படிங்கிறத பார்க்கலாங்க. என்ன எனர்ஜி வருது? நிறையா கார்ட்ஸ் வந்து எடுத்து கிளாரிட்டி வேணும். நோ கான்டாக்டு நான் அதிகப்படியாக போடாததுக்கு ரீசன் நிறையா உண்மைகள் வெளியில் வரப்போகுது. ஃப்ரீயாக விடுங்க, ஃப்ரீயாக பாருங்கள், மைண்ட் ஃப்ரீ பண்ணிவிட்டு பாருங்கள். நிறைய கைடன்ஸும் கிடைக்கும். நிறையா புரியாத விஷயங்கள் உங்களுக்கு புரிய வருங்க. ஃபஸ்ட்டு கார்டு, நிறைய கார்ட்ஸ் வந்திருக்கு. ஃபஸ்ட்டு உங்களுக்கு என்ன வந்திருக்கு அப்படிங்கிறத பார்ப்போம். ஃபஸ்ட்டு அலைன் பண்ணி வச்சுட்டே பார்க்கலாம். ஏன்னா இது ஒரு ஸ்டோரி மாதிரி நிறைய வருது.
நிறையா விஷயங்கள் வந்து கிளாஷஸாகவும் போயிட்டுருக்கு. காதல் வந்து உங்களுக்கு கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயமும் இருக்குங்க. நிச்சயமாக வந்து காதல் கொடுக்குறாங்களா அப்படிங்கிறத விட கெரியரில் இப்போ போயிட்டுருக்கு. உங்கள் பர்சன் கெரியரில் ரொம்ப கான்சன்ட்ரேஷனாக இருக்காங்க. அதில் சில பிரச்சனைகளும் ஓடிட்டுருக்கு. உங்கள் வாழ்க்கைக்குள்ளே, உங்கள் காதல் வாழ்க்கைக்குள்ளே நீங்கள் இருவரும் வந்து நிறைய பிரச்சனைகளை சந்திச்சிட்ருக்கிறீங்க. ஆனால் அவர் மணி ஓரியன்ட் பர்சன் தான். உங்களுக்குள்ளே நிறையா மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் நடந்திருக்கு. ஏதோ ஒரு விஷயம் குறித்து நீங்கள் வந்து இதெல்லாம் நியாயமா அப்படின்னு சொல்லி நிறைய விஷயங்கள் கேட்டிருக்கீங்க. அவர் ஆனால் வந்து ஒரு உங்ககிட்ட எப்படி பழகுனாங்கன்னு எனக்கு தெரியல. பணம் தான் பெருசு அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட் உள்ள ஒரு பர்சன் நிறையா. அதனால வந்து நீங்கள் கூட கேட்டிருக்கலாம். நிறையா வந்து உங்களுக்குள்ள கருத்து வேறுபாடு நிறையா இருக்குது. நிறையா ஆரம்பத்தில் இருந்த அந்த ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்லாம் இப்போ இல்லாமல் நீயா நானா அப்படிங்கிற மாதிரி ஒரு தாட்ஸ்லாம் வந்து டிஃப்ரென்ஸ் ஆஃப் தாட்ஸ் உங்கள் ரெண்டு பேருக்குள்ளே நிறைய விஷயங்கள் வந்திருக்கு. நிறைய கிளாஷஸ், சண்டை சச்சரவு, எதனாலன்னு தெரியல. இன்னும் ஃபர்தராக பார்த்தா தான் தெரியும். ஆனால் வந்து நீங்கள் வந்து ஜட்ஜ்மெண்ட் கேட்குறீங்க. எனக்கு வந்து நியாயமே இல்லாத ஒரு விஷயம் என் வாழ்க்கையில் நடந்திருக்குன்னு நீங்கள் கடவுள்கிட்ட ஜட்ஜ்மெண்ட் கேட்குறீங்க. தலையும் புரியாமல் வாலும் புரியாமல் எல்லாம் கலந்துருக்கு. திரும்ப கேட்போம், கிளாரிஃபிகேஷன் கேட்க தான் போகிறோம் கடவுள்கிட்ட. நீங்கள் ஏதோ ஒரு ஜட்ஜ்மெண்ட் கேட்டிருக்கீங்க. கண்டிப்பாக நீங்கள் வந்து ஒரு மேனிஃபெஸ்டேஷன், மெக்னீஷியன், மெஜிஷியன் அப்படின்னு சொல்லுவாங்க. மெக்னீஷியன், மெஜிஷியன் நீங்கள். ஏன்னா உங்களால் வந்து கடவுள்கிட்ட கேட்டு அதுக்கிட்ட கடவுள்கிட்டேருந்து பதிலெலாம் வாங்க முடியும். ஏன்னா அந்தளவு கடவுளோட ஒரு டிவைன் சைல்டு. நீங்கள் நினச்ச விஷயம் அஃபர்மேஷன், விஷுவலைசேஷன் மூலமாக வாங்கக்கூடிய ஒரு பர்சன் தான் நீங்கள். நீங்கள் வந்து ஒரு ஒரு வெல்த் அளவுக்கு ஒரு குவீன் ஆஃப் பென்டக்கல்ஸ்னே சொல்லலாம். ஒரு நல்ல ஒரு கேரக்டரு, நல்ல ஒரு வெல்த் இருக்கட்டும், நல்ல ஒரு குடும்ப பின்னணியில் தான் வளர்ந்து வந்தவங்க நீங்கள். நிச்சயமாக வந்து கல்யாணம், குடும்பம், உறவு, குழந்தை குட்டி இந்த மாதிரிலாம் வேணும்னு நீங்கள் வந்து தான் இந்த உறவு வந்து எல்லாருமே லவ் பண்ணும்போது இது மாதிரி குடும்பமாக ஆகணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்காக தான் நம்பி நம்ம லவ் பண்ணுறீங்க. ஆனால் வந்து நீங்கள் எதுக்கோ ஒன்றுக்கு நியாயம் கேட்குறீங்க. அது என்ன விஷயத்துக்கு உண்டான நியாயம் எனக்கு இன்னும் வந்து புலப்படவே இல்லை. உங்கள் பர்சன் மைண்டில் உங்ககிட்ட காதல் இருக்கா அப்படின்னு கேட்டால் நிறையா வந்து சண்டை சச்சரவுகள் தான் தெரியுது. உங்கள் மைண்டில் இருக்கிற விஷயம் தான் வெளியில் வருது. நீங்கள் எதுக்கோ ஒரு விஷயத்துக்காக ஜட்ஜ்மெண்ட் கேட்குறீங்க. நீங்கள் ஒரு நல்ல மனிதர். என்னென்னு பார்க்கலாம். ஒரு டெத்து கார்டு தாங்க வருது. ஏதோ ஒரு இடத்துல உங்கள் உறவு வந்து பிரிந்த நிலையில் இருக்குது, முடிஞ்சு போச்சு அப்படிங்கிற ஒரு விஷயம் மாதிரி தாங்க தெரியுது. ஏன்னா இங்கே வந்து உங்களுக்கு ஒரு நம்பிக்கை துரோகம் ஒன்று நடந்திருக்கு. பேக் ஸ்டாப் ஒன்று கண்டிப்பாக நடந்திருக்கு. உங்களை ஏமாற்றிருக்காங்க. அதனால இந்த உறவு வந்து முடிஞ்சு போன மாதிரி தான் எனக்கு தெரியுது. ஆனால் வந்து கடவுள்கிட்ட நீங்கள் நியாயம் கேட்குறீங்க. ஏன்னா கடவுள் கிட்டேருந்து எல்லா விஷயமும் வாங்கக்கூடிய ஒரு தைரியமான ஒரு ஆளுங்க நீங்கள். ஒரு டேலண்டான ஒரு பர்சன். நான் நம்பினேன், எனக்கு கல்யாணம் நடக்கும்னு நினச்சேன், என் ஃபேமிலியோடு அவர் வந்து கடைசி வரைக்கும் வருவாங்கன்னு நினச்சேன். பட் எனக்கு ஏதோ ஒரு நம்பிக்கை துரோகம், நம்பினவங்க ஏமாற்றிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயம் வந்து கடவுள்கிட்ட அழுது கேட்டிருக்கீங்க. அதுக்கு உண்டான பலனும் கடவுள் வந்து உங்களை கொடுப்பாரு, கண்டிப்பாக கொடுப்பாரு. ஏன்னா மெஜிஷியன் நீங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு உண்டான அந்த ஜட்ஜ்மெண்ட் விரைவில் கிடைக்கும். ஏதோ ஒரு விஷயம் ஆனால் முடிஞ்சு போச்சு உங்களுக்கு. உங்கள் ரெண்டு பேருக்குள்ள வாழ்க்கை தற்சமயம் வந்து நீங்கள் இப்போ நோ கான்டாக்டில் இருக்கீங்கன்னா முடிஞ்சு போன மாதிரி தான் இருக்குது. பட் உங்கள் பர்சன் கிட்டேருந்து சேனலிங் ஆகிற மெசேஜ் ப்ளஸ் கடவுள்கிட்ட இந்த கைடன்ஸ் ரெண்டுமே வரப்போகுது. இது வந்து பைல் 1 பைல் 2 அப்படிங்கிறது வந்து செலக்ட் பண்ணவங்க ரெண்டு பைல் 1ம் பார்த்துட்டு நீங்கள் இந்த பைலுக்கும் வந்திருக்கலாம். பட் வந்து எனக்கு வந்து இது உண்மை காதல் மாதிரி பைல் 2 வந்து தெரியல, நிறையா ஏமாற்றிருக்காங்க அப்படிங்கிறது. பைல் 1ம் அதே எனர்ஜி தான் வருது, நெகட்டிவ் எனர்ஜி தான் வருது. பார்ப்போம் ஃபர்தராக என்ன சேனலிங் ஆகுது மெசேஜஸ் அப்படின்னு. இதில் வர்ற ரீடிங் எல்லாமே வந்து கடவுளோட கைடன்ஸோடு வர்ற ஒரு விஷயம். இது உண்மையாக அப்படியே வந்து கடவுள்கிட்டேருந்து வர மெசேஜஸ். ஸோ உங்களை காயப்படுத்தணும் அப்படிங்கிற ஒரு விஷயம்லாம் இல்லைங்க. சில உண்மைகள் நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக நிறையா பேர் வந்து ஏமாந்து ஒரு அதே இடத்துல நிற்கிறாங்க, லைஃப்பை தொலைச்சிட்டு. கடவுள் வந்து இந்த இடத்துல புரிஞ்சுக்கோ, தெளிவாக நடந்துக்கோ, நிறையா விஷயங்கள் உனக்கு அப்பாற்பட்டு நிறையா விஷயங்கள் தவறாக நடந்துகிட்ருக்கு அப்படிங்கிறாங்க. கடவுள் வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, உங்களை கெரியர் நோக்கி நீங்கள் போங்க, வேறு எதை பற்றியும் சிந்திக்காதீங்க அப்படின்னு உங்களுக்கு கைடன்ஸ் கொடுக்குறாங்க. இது இந்த காதல் இருக்கா இல்லையா, நடக்குமா, இதுக்கு ஜட்ஜ்மெண்ட் வேணும்லாம் நினைக்காதீங்க. கரெக்டான ஜட்ஜ்மெண்ட் அவங்க கொடுத்துருவாங்க. நீங்கள் உங்கள் வேலையை மட்டும் பாருங்கள், கெரியர் பாருங்கள், உங்கள் லைஃப் பாருங்கன்றாங்க. You are my God gift but I miss you. உங்கள் பர்சன் என்ன சொல்கிறாங்க, கடவுள் கொடுத்த வரம் அப்படிங்கிறது ரொம்ப நாளைக்கு அப்புறம், ரொம்ப காலம்க்கு அப்புறம், ரொம்ப வருஷம்க்கு அப்புறம் அவங்களுக்கு புரியுது. புரிஞ்சு என்னங்க பலன், ரொம்ப நாளைக்கு அப்புறம் புரிஞ்சதுக்கப்புறம். அது அடுத்த கார்டு வந்து I am a player, I am a womaniser but not now வந்துச்சுங்களா மெசேஜு. அவங்க கிட்ட ஒரு தேர்ட் பார்ட்டி சுச்சுவேஷன் இருக்குது அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து வந்துருச்சு. இதே தானே நம்ம வந்து பைல் 1 பார்த்தோமா, தேர்ட் பார்ட்டி சுச்சுவேஷன் இருந்து பார்த்தோமா தெரியல. பைல் 1 பார்த்தீங்கன்னா அதை பார்த்துக்கோங்க. ஏன்னா ஃபுல்லாக அந்த எனர்ஜி நான் வாஷ் அவுட் பண்ணிவிட்டு தான் நான் பைல் 2 பார்ப்பேன். அவங்க வந்து ஏதோ ஒரு பிளேயர் எனர்ஜியில் தான் எனக்கு தெரியுது. அவங்க வந்து உங்களை ஏமாற்றிருக்காங்க, தேர்ட் பார்ட்டி கனெக்ஷன் இருக்குது அப்படிங்கிற மாதிரி தான் நிறைய மெசேஜஸ் வந்து வருதுங்க. அதனால தான் உங்களோட ரிலேஷன்ஷிப் எண்டுக்கு வந்திருக்கு. அதுக்கப்புறம் நீங்கள் நியாயம் கேட்குறீங்க. நீங்கள் ஒரு நல்ல பொசிஷனில் தான் இருப்பீங்க. நீங்கள் அவங்க இருந்தாலும் இல்லைனாலும் உங்களுடைய வாழ்க்கை நல்லா தான் இருக்குது. நீங்கள் நல்லா மாற்றக்கூடிய ஒரு பர்சன் தாங்க. ப்ரெக்னன்சி ட்ராப், அவங்க வந்து இப்போதைக்கு உங்கள் பர்சன் வந்து ஏதோ ஒரு தேர்ட் பார்ட்டி கூட அவங்க கனெக்ஷன் இல்லீகல் கனெக்ஷன் ஆகி ஒரு ப்ரெக்னன்சி ட்ராப் வரைக்கும் அவங்க ஸ்டக் ஆகிட்டு இருக்காங்க அப்படிங்கிற ஒரு மெசேஜஸும் வந்திருக்கு. ஸோ இந்த பக்கம்லாம் நீங்கள் ரொம்ப தோண்டி போனீங்க, அவங்களுடைய சேனலிங் மெசேஜஸ்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தான் கஷ்டம். வேண்டான்னு முடிவு பண்ணிட்டீங்க, எண்ட் ஆகிடுச்சு அப்படின்னா விட்டுட்டு நீங்கள் கடவுள் கொடுக்குற கைடன்ஸ் பார்த்து போங்க. உங்களுக்கு உண்டானவங்க கண்டிப்பாக உங்களை தேடி வருவாங்க அப்படிங்கிறாங்க.
என்னோட கண்களை நீ தான் திறந்த, எனக்கு வெளிச்சம் நீ தான் காட்டின அப்படிங்கிறாங்க. கண் கெட்ட பிறகு சூரிய நமஸ்காரம் அப்படிங்கிற மாதிரி எல்லா விஷயமும் பட்டதுக்கப்புறம் நீ தான் பெருசு, நீ தான் நல்லவங்க அப்படிங்கிற மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து ஐ ஓப்பனர் அப்படின்னு சொல்கிறாங்க. எல்லாம் இப்போ ஃபீல் பண்ணுறாங்க உங்களை பற்றி. ஆனால் வந்து ஏதோ ஒரு விஷயத்தில் மாட்டிக்கிட்டு வெளியில் வர முடியல. உங்களை பற்றி இப்போ தான் அவங்களோட அருமை நிறைய தெரியுது அவங்களுக்கு. கார்மிக் லெசன் அங்கே விழுகுது அடி. I can still feel you. நான் இப்போயும் உன்னை வந்து ஃபீல் பண்ணுறேன். நம்ம கனெக்ஷன் கெட்டிங் ஸ்ட்ராங்கர் அப்படிங்கிறாங்க. சில பர்சன்ஸ் வந்து எப்படி தெரியுங்களா, இந்த பக்கம் அடி விழுந்தா அந்த பக்கம் வருவாங்க, அந்த பக்கம் அடி விழுந்தா இந்த பக்கம், ஒரு ஃப்ளையிங் எனர்ஜியோடைய ஃப்ளையிங் மங்கி மாதிரி வந்து தன்னை வந்து ஒரு சேஃபர் சைடில் வச்சுக்கணும்னு நினைப்பாங்க. அந்த மாதிரி ஒரு விஷயம் கூட இருக்கலாம். கெஞ்சி கேட்குறாங்க, மன்னிச்சிடு மன்னிச்சிடு அப்படிங்கிறாங்க. இது மன்னிக்கக்கூடிய ஒரு விஷயமா எனக்கு வந்து தெரியல. ஒருவேளை வந்து நீங்கள் மன்னிக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா உங்களோட இது கடவுளோட கைடன்ஸ் வந்து எடுத்துக்கோங்க. எனக்கு வந்து ஏன்னா இந்த மாதிரி ஒரு விஷயம் திரும்ப அவங்க வாழ்க்கையில் செய்ய மாட்டாங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து எனக்கு தெரியல. கடவுளோட கைடன்ஸ் எடுத்துக்கோங்க. எதுலேயுமே ஸ்டக்காகி நிற்காதீங்க. ஒரு விஷயத்தில் ஸ்டக்காகி நிற்கிறது லவ் அப்படிங்கிறது நம்ம லைஃப்பில் ஒரு பார்ட்டு. கிராட்டிடியூட் சொல்லுங்கள், கடவுளுக்கு நன்றி கொடுங்க. தினமும் வந்து நிறைய பிளெஸ்ஸிங்ஸ் உங்களுக்கு கிடைக்கும். இத்தனை விஷயங்களும் இத்தனை உண்மைகளும் உட்காந்த இடத்துல நீங்கள் வந்து சேனலாக அழகாக உங்களுக்கு கிடைச்சது இல்லையா, கடவுளுக்கு நன்றி சொல்லுங்கள். நிச்சயமாக சில விஷயம் வர்றது உங்கள் நலனுக்கு தாங்க. சில பாடங்கள் கற்றுக்கணும்னு விதி. அலைன்மெண்ட் ஆகி கொண்டு வாங்க, உங்களுக்குள்ளே அலைன்மெண்ட் ஆகி கொண்டு வாங்க, உங்களுக்குள்ளே கிராட்டிடியூட் சொல்லுங்கள். அடுத்தது வந்து நிறையா விஷயங்கள் வந்து நம்புங்க. நீங்கள் இது எல்லாமே வந்து கடவுள் கொடுக்குற ஒரு லெசன். சில லெசன் வந்து நம்ம லைஃப்பில் தேவை அப்படிங்கிற ஒரு விஷயமும், சில உண்மைகள் நம்ம மறைக்கப்பட்டிருக்கு அது தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயமும் வந்து கடவுள் நமக்கு காமிச்சு கொடுக்குறாரு. எவ்வளோ பேர் பின்னாடி என்ன நடக்குதுன்னே தெரியல. நமக்கு வந்து கடவுள் ஒரு கைடன்ஸ் கொடுத்துருக்காங்க. சிவாப்பா என்ன ஒரு அழகான ஒரு கைடன்ஸ் கொடுக்குறாங்க அப்படிங்கிறத பார்க்கலாங்க. இந்த வீடியோ நான் அப்லோட் பண்ண போகிறோம். எத்தனை பேர்கிட்டேருந்து வாங்கி கடிக்க போகிறேன்னு எனக்கு தெரியலங்க. ஏன்னா உண்மையாக நிறையா விஷயங்கள் வந்து வந்துருச்சு. அதுக்கு தான் நான் நோ கான்டாக்டாக அந்த பக்கமே போகாமல் இருந்தேன். சரி ஓகே, கடவுள் கொடுத்த பணி இன்றைக்கி பண்ணு அப்படின்ட்டாரு. அதுக்கு மேலே எனக்கு ஒன்றும் தெரியாதுங்க. இது உங்களுக்கும் கடவுளுக்கும் தான், நீங்கள் வந்து பார்த்துக்கோங்க. இன்றைக்கி சிவாப்பா என்ன கைடன்ஸ் வந்து கொடுக்குறாங்க அப்படின்னு பார்த்தா, பைல் 2 செலக்ட் பண்ணவங்களுக்கு என்ன கார்டு வருது அப்படின்னு பார்த்தோம். சாரி சிவாப்பா, நீங்களே கைடன்ஸ் கொடுங்க. ரொம்ப தெளிவில்லாமல் இருக்காங்க, ரொம்ப கஷ்டத்தில் இருக்காங்க. லைட் அண்ட் சவுண்ட், கடவுள் கொடுக்குற அந்த அந்த ஒளியை கேளுங்க. டிவைன் சயின்ஸ் கண்டிப்பாக இருக்குது. மெடிடேஷன் பண்ணும்போது கடவுள் உங்களுக்கு நிறைய விஷயங்கள் வந்து உங்களுக்கு வந்து கைடன்ஸாக கொடுக்குறாங்க. அந்த ஒரு புனிதமான அந்த ஒரு ஒளியை வந்து காதில் வாங்கிக்கோங்க. அதுதான் உங்களுக்கு கைடிங் சயின்ஸு. உங்களை நிறையா வழி நடத்துகிறாங்கங்க கடவுள். நிச்சயமாக சொல்கிறேன், இவ்வளோ பெரிய கஷ்டத்தில் நீங்கள் இருக்கீங்க அப்படின்னா கடவுள் மட்டும்தான் நீங்கள் படுற கஷ்டத்தை அவருக்கு மட்டும்தான் புரியும். வேறு யாருக்குமே வந்து இந்த உலகத்தில் வந்து புரிய போகிறது கிடையாது. அவர் உங்களை காப்பாற்றணுங்கிறதுக்காக நிறைய விஷயங்கள் வந்து கொடுக்குறாங்க. கண் திறந்து பாருங்கள்.
இந்த மொமெண்ட்டை வந்து பிடிச்சிக்கோங்க. நிறைய உங்கள் சக்ஸஸ் நோக்கி போகிறதுக்கு, உங்கள் கெரியர் நோக்கி போகிறதுக்கு அந்த வழியை பாருங்கள், இந்த விஷயத்தை விட்டுருங்க அப்படிங்கிறாங்க. நிறையா பிளான்ஸ், உங்கள் ஃப்யூச்சர் ஆக்ஷன் குறித்து, உங்கள் க்ரோத் குறித்து, உங்கள் வாழ்க்கை சக்ஸஸ் குறித்து உங்கள் பயணம் இருக்கட்டும் அப்படிங்கிற மாதிரி ஒரு சின்னதாக ஒரு ஷார்ட் அண்ட் ஸ்வீட் மெசேஜ் கொடுத்துட்டாங்க. இதில் வந்து எனக்கு திரும்ப இன்னும் கன்ஃபியூஷன். ஏன்னா பைல் 1 பைல் 2 இது ரெண்டுமே வந்து கடவுள் கொடுத்த ஒரு கைடன்ஸ் மெசேஜ் தான். இதில் வந்து பைல் 1 செலக்ட் பண்ணவங்க வந்து அவங்க பார்ட்னர் உண்மையிலே நோ நடிக்கிறாங்களா உண்மையானவங்களான்னு கேட்குறதுக்கு முன்னாடி ஆன்சர் பட்டுன்னு வந்துருச்சு. பைல் 2 செலக்ட் பண்ணவங்களோட பார்ட்னர், அப்பா கவுலி அடிக்குது, என்ன ஆன்சர் வரப்போகுதுன்னு தெரியல. பைல் 2 செலக்ட் பண்ணவங்களுக்கு உங்கள் பார்ட்னர், பைல் 2 செலக்ட் பண்ண பார்ட்னர் உண்மையாக நேசிக்கிறாங்களா, உண்மையாக இருக்காங்களா அப்படிங்கிற ஒரு விஷயம் பார்க்கலாம். அதுவும் நோதாங்க. இதெல்லாமே கரண்ட் எனர்ஜி விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு ரீடிங் மூலமாக கடவுள்கிட்டேருந்து வாங்கி கொடுத்துட்டேன். எந்த விஷயத்தின் மேலேயும் ரொம்ப ஸ்டக்காகி நின்று உங்களை காயப்படுத்திக்கணும் அப்படின்னு நினைக்காதீங்க. சில விஷயங்கள்லேருந்து வெளியில் வாங்க, கடவுளை பிடிச்சிக்கோங்க, கைடன்ஸ் கொண்டு வாங்க, இன்னர் செல்ஃப் அலைன் கொண்டு வாங்க, இன்னர் ஒர்க் பண்ணுங்கள். எப்பயும் நல்லதே நினைங்க, உங்களுக்கு எப்பயும் நல்லதே நடக்கும். Thanks for watching.